நல்லா இருக்குப்பா திக்கா. நேற்று வச்சது வத்த குழம்பு.
போட்டு கொடுத்துட்டேன்.
அவ்வளோதான். இப்படி படுத்தா தான் ஒரு கூட்டில் ரெண்டு பேரும் படுக்க முடியும். அவ்வளோதான். பெரிய மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சரியான மழை. இந்த கூட்டு எப்படி இன்னைக்கு எப்படி சாப்பிட போகிறோம்னு தெரில.
கருப்பு உள்ளே போய் பட்டேன்.
சாப்பிட்டுட்டு இன்னைக்கு எப்படி தூங்க போகிறோம்னு தெரியல. மழை சரியான மழை, காற்றும் சரியான காற்று. இந்த ஒரு கூட்டுக்குள்ளே தான் கிடக்கணும் இன்னைக்கு ரெண்டு பேரும். மழை நல்லா பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. குட்டி எடுத்து கூட்டுக்குள்ளேயும் போட்டாச்சு.
அப்படியே எடுக்க முடியானே ஏன்னா மாட்டேனா.
குட்டியும் அடைச்சாச்சு. அங்கிட்டு அடைச்சிட்டு இப்போ தான் உள்ளே வந்தோம். நம்ம லைட்டையும் ஆன் பண்ணிக்கிட்டாச்சு. அப்பா மழை நின்றுச்சா பெய்தா?
போட்டு போட்டு.
ஆனால் காற்று சரியான காற்று என்ன. சரி இது சட்டி எடுங்க சாப்பிடுவோம்.
எங்கே பாடுது?
கண்ணங்கோயில். என்ன குழம்பு அன்னைக்கு? இன்னைக்கு வெஞ்சனம் தான் பெரிய காமெடி. அள்ளி போடுங்க. சோறு. இது வந்து வத்த குழம்பு. வத்த குழம்பு அதாவது இன்னைக்கு வந்து வெஞ்சனத்துக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அதனால் வெங்காயம் கிடந்துச்சு. வெங்காயத்தை நறுக்கி போட்டு அதோட கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு.
என்ன இப்படி கொல கொலன்னு இருக்கு?
கொல கொலன்னு எங்கே இருக்குது? நல்லா வெந்திருக்கு. இன்னைக்கு இதுதான் குருட்டடி வெஞ்சனம். கிடைக்கிறத வச்சு போடுறதேன். நல்லா தான் இருக்குது. என்ன இங்கிட்டு திரும்பிட்டு பார்க்கறதுக்குள்ளே எம்புட்டு இருக்குது சோறு. சரி குழம்பு ஊற்றிக்கலாம்.
ஊற்று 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 ஊற்று.
நல்லா வத்த குழம்பு மாங்கானா போட்டிருக்கு.
உருட்டு வஞ்சனா.
வத்த குழம்பு நல்லா இருக்குப்பா. திக்கா நேற்று வச்சது வத்த குழம்பு.
குழம்பு நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கும்.
குழம்பு நல்லா இருக்கு.
கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும் வெஞ்சனம். இந்த வெஞ்சனம்
அது காய்கறி நிறையா போட்டிருக்கியா, அதனால வந்து குழம்பு, இந்த குழம்பு நல்லாயிருக்கும்.
ஆ
இதில் என்ன 16 காய்கறி சேர்ந்துருக்கு.
நல்லா 16 காய்கறியா எண்ணிட்டி அதை? ஆ
அது ஒன்றே ஒன்று போட்டிருந்தேன், முருங்கைக்காய் மட்டும்தான் இல்லை இல்லை.
அப்படி போட்டால் அது புளிக்குழம்புப்பா.
ஆமாம் ஆமாம். மாங்காய்
மாங்காய்
மாங்காய் அப்புறம் கொத்தரங்காய்
மாங்காய் கொத்தரை வத்த, கத்தரி வத்த, இது அது என்னது சுண்டை வத்த.
எல்லாம் வத்த, சுண்டை வத்த,
பயங்கரமாக இருக்குமா தட்டி
அள்ளி போடு அள்ளி போடு.
வெஞ்சனா. அதை திண்டு பார்ப்போம் முதல்ல. இந்த சம்சாவுக்குள்ளே வைப்பாங்கல்ல வெங்காயம், அது மாதிரியே இருக்குது.
ம் ம்
நல்லா இருக்குப்பா. அங்கிட்டு ஒரு துண்டு காயுது, மழையில் நனைஞ்சிருச்சு நல்லா.
அள்ளி உனக்கு அள்ளிக்க.
ஆ போதும். நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? அடுத்து மாங்காய் நல்லா இருக்கு. மாங்காய் ஆனால் கொஞ்சம் பழுத்துருச்சு மாம்பழம். மாங்காய் சரி, மாங்காய் வந்து பழுத்துருச்சு. இப்போ கொஞ்சம் லேசாக வெறிச்சிருக்கு மழை. அதுக்குள்ளேயும் சாப்பிட்டுட்டு சொல்லி வாயமுல மறுபடியும் வருது.
ஓய் கருப்பே, என்ன இங்கே தூங்குற மழையில்? இங்கே உள்ள வா. எப்போ பார்த்தாலும் போய் வெளியிலே படுத்து கிடக்கு. எல்லாத்தையும் கொட்டி வைங்க நாய்க்கு. சாப்பிட்டு முடிச்சாச்சு நாங்கள். மழை விடுற மாதிரி தெரியல. என்னப்பா இப்படி இருக்கு கடல் மாதிரி? ஒன்றும் தெரியாதானா?
ம், சூத்தா இருக்க தின்னு. ம், சாப்பிடு சாப்பிடு.
நல்லா உட்காந்துட்டு தான்
ஐயா அப்பாடி இங்கிட்டு வந்து வாருப்பா.
ஆ
ஆத்தாடி,
என்னப்பாச்சு?
இங்கிட்டு பாரு, கடலே பொங்கி வாது மாதிரி இருக்கு.
அதானே, வீடியோவில் ஒன்றும் தெரியாது.
ஒன்றுமே தெரியல, கரண்ட் இருந்து எதுவும் இல்லை.
அதானப்பா, சுற்றி கருங்கும்முன்னு கிடக்கு, கடல் மாதிரி வந்து நிற்கிது.
நல்ல இடத்துல மாட்டிக்கிட்டான்.
ஐயையோ.
நான் என்ன சொன்னேன், இந்த இடத்துக்கு வந்தால் மழை வரும் அப்படின்னு.
ஆ
அப்படி போயிட்டாலும் பணம் காட்டுக்கு அந்த அனந்த இருந்து ரெண்டுக்குறோம்.
ஆ இப்போ நமக்கு ஆடு கிடக்கிறது வந்து நட்ட நடுவில் கிடக்கு, எந்த அணமும் இல்லாமல். தாட்டி குட்டி அதுக்குள்ளே கிடக்கு, ஒரே ஒரு குட்டி. சாப்பிடு சாப்பிடு. வத்தலை மட்டும் விட்டுட்டு சோத்தை மட்டும் திங்குதுப்பா. சாப்பிடு சாப்பிடு. போகிறோம். கழுவியாச்சு எல்லாத்தையும், சாப்பிட்டது எல்லாத்தையும். பாய் எல்லாத்தையும் உதறணும் போய். மண் பாய்ப்பெலாம்.
பாருப்பா, இங்கே பாருங்கப்பா, ஏதோ பூச்சிப்பா லைட்டில்.
ஆ
லைட்டில்
அந்த மழை பூச்சி.
மழை பூச்சியா? மழை வேறனால வந்திருக்கா?
ம்.
ஏய் ஓடிடுச்சு
எங்கது?
ஓடிடுச்சு. இந்த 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 ஓடுது. இந்த குச்சி மாதிரி போகுது. டிங் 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 ஆடிக்கிட்டு அங்கே லைட் அடிங்க. இந்த
இங்கேயா? நான் அதில் இருக்கானு. ஏ இங்கே இங்கே வரியாரா போடு.
அடு தூங்கையில் மூக்கில் வந்து ஏறிடு.
ஆமாம், எலும்புலாத மனுஷன் மாதிரி வர.
காலில் ஏறிச்சு உங்க காலில்.
போடு போடு. லைட் அடிச்சாலும் வந்துடும்.
அவங்க இதுக்கு வர மழை பெய்யறதுனால. ஏய் உள்ள வரியா என்ன நீ? ஏய் உள்ள வா.
வாரியா வரலையா?
வந்துரு வந்துரு, உள்ள வா உள்ள வா உள்ள வா. இவன் திங்க போடுறதுனால பார்க்குதுப்பா, கூப்பிட்றாங்களே திங்க போடுறதுக்கு.
அதுதான்.
போண்டா வேணுமா? இந்நேரம் உனக்கு என்ன போண்டா வேணாமா? வேணாமாப்பா.
ஏ உள்ள வா மூதை. லூசு. உள்ள போச்சோன்னா வெளியே வந்து
லூசு லூஸ் இல்லைப்பா, மென்டலு. சரி அப்படியே அங்கிட்டு நீங்கள் காலை வைங்க, அப்படியே அங்கிட்டு வைங்க. நமக்கு இங்கிட்டு தலைவாணி கிடக்கு. ஆ தலைவாணி இங்கிட்டு கிடக்கு, அங்கிட்டு.
எங்கிட்டு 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 படுக்க?
அப்பா நீங்கள் வந்து இங்கிட்டு காலை நீட்டுங்க, நான் வந்து அங்கிட்டு காலை நீட்டிக்கிறேன். அப்போ தான் இந்த ஒரு கட்டில் படுக்க முடியும். அப்படியே தூங்கிடுங்க. காலையில் இந்த கூடும் பாயும் காலையில் இருந்துச்சுன்னா பார்ப்போம்.
ஆ மழை மரத்தில் இறந்து பேஞ்சா ஒன்றும் தெரியாது.
ஆ ஆ ஆ
முடக்க முடக்கான இடத்துல
உழுத தரையினால ஆடு நிற்காதையா?
மழை கம்பியெல்லாம் சாய்ச்சிரும். அதான் பயமாக இருக்குது. வேற என்ன?
சரி தூங்குவோம்ப்பா. மழை இருக்க வர வர பெரிய மழையாக ஆரம்பிச்சிருச்சு.
அங்கிட்டு ஒரு ஆள் படுத்துருச்சு, நான் இங்கிட்டு காலை நீட்டி இங்கிட்டு படுத்துட்டேன். அவ்வளோதான். இப்படி படுத்தா தான் ஒரு கூட்டில் ரெண்டு பேரும் படுக்க முடியும். அவ்வளோதான். சரி, அவ்வளோதான். மழையும் பெரிய மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழையில் எப்படி தூங்க போகிறோன்னு தெரில. சரி பார்ப்போம், காலையில் பார்ப்போம்.